மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி முப்பத்தி நான்காவது நினைவு தினத்தை முன்னிட்டு கோவில்பட்டி காங்கிரஸ் கட்சியினர் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி முப்பத்தி நான்காவது நினைவு தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்தி மண்டபம் முன்பு காங்கிரஸ் கட்சி சார்பில் அமைக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி திருவுருவப் படத்திற்கு காங்கிரஸ் கட்சியினர் மலர் தூவி மரியாதை செய்தனர். மேலும் பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழியையும் காங்கிரஸ் கட்சியினர் எடுத்துக்கொண்டனர். காங்கிரஸ் கட்சியின் நகர் தலைவர் அருண்பாண்டியன், மாவட்ட துணைத் தலைவர் அய்யலுசாமி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் பிரேம்குமார், காமராஜ், மாவட்ட செயலாளர் துரைராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிசிசி உறுப்பினர்கள் உமாசங்கர், திருப்பதி ராஜா, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சண்முகராஜா, சுந்தர்ராஜ், சிவப்பிரகாசம், சமூக ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் ராஜசேகர், மாவட்ட சிறுபான்மையினரின் பிரிவு தலைவர் அருள்தாஸ், ஆழ்வார்சாமி, பழனிசாமி, ஆல்வின், டிஜி முருகன், வேல்சாமி, கிழக்கு வட்டார தலைவர் மரியா சூசைராஜ், தர்மர், ஆனந்த், கண்ணன், மேலும் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.